அனைவருக்கும் வணக்கம். கோடைக்காலம் வந்தாலே கோடை காலத்தில் எல்லோருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக தாகம் எடுக்கும். அந்த தாகத்தை இயற்கையான முறையில் என்னெல்லாம் பண்ணலாம்? ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா செயற்கையான முறையில் ஃப்ரிட்ஜில் எதையோ வச்சு கூலிங்காக குடிப்பாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, பரவலாகவே பார்த்தீங்கன்னா கடைகளில் கிடைக்கக்கூடிய குளிர்பானங்களை வாங்கி அதையும் பயன்படுத்துவாங்க. ஆனால் கிராமத்தில் இருக்கிறவங்க மட்டும்தாங்க இயற்கையோட ஒன்றி வாழ்வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நகரத்தில் இருக்கவங்களும் கிராமத்தை போலவே ஒரு சில விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி என்ன பண்ணுறாங்க அப்படிங்கும்போது முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா கோடை காலம்னு வந்தாலே பழங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலே தர்பூசணி, அடுத்தது காய்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வெள்ளரிக்காய், இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா குளிர்ச்சி கொடுக்கக்கூடியதுன்னு சொல்லிட்டு இந்த காலத்தில், அதாவது கோடை காலத்தில் அதிகமாக பயன்படுத்துவாங்க. அந்த வகையில் அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா மிகவும் பிரசித்தி பெற்றது இளநீரோட விலை சற்று அதிகமாகவே இருக்கும். இப்போ இளநீர் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எல்லா இடங்கள்லையும் வந்துட்டு எளிதில் கிடைக்கிறது. ஒரு சில இடங்கள்ல இருந்து லாரிகளில் கொண்டு வந்து தான் வந்துட்டு விற்பனை செய்வாங்க. அதனால் பார்த்தீங்கன்னாக்கா ஏற்றுமதி இறக்குமதின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்துட்டு ஒரு சில விலைகள்லாம் வந்துட்டு அதிகமாகவே இருக்கும். அதாவது சொந்த தோட்டத்திலேயோ இல்லை தெரிந்தவர்கள் தோட்டத்திலேயோ வாங்கினீங்கன்னா கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா இளநீருங்கிறது கொஞ்சம் அதிகம் தான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தான் இந்த 10 ரூபா கூல்ட்ரிங்க்ஸு இது இந்த இதுக்குள்ளார எல்லாருமே மக்கள் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு இயற்கையிலேயே கடவுள் அமைப்பில் கடவுள் படைத்ததில் ஒரு அழகான ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னாக்கா அது பனை நுங்கு தான். இந்த பனை நுங்கு பார்த்தீங்கன்னாக்கா எளிதில் எங்கே வேணாலும் பார்க்கலாம். இந்த Panai Maram தாவர வகைப்பாட்டியலில் போரசஸ்ங்கிற ஒரு இனத்தை சார்ந்தது இந்த Panai Maram. இந்த பனை மரத்தில் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 34 வகையான பனை இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண் பனை, பெண் பனை, கூந்தப்பனை, இது போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 34 வகையான பனைகள் இருக்குது. நம்ம சாப்பிடக்கூடிய நொங்கு இந்த பனை மரத்தில் தான் கிடைக்குது. ஆனால் இந்த Panai Maram நம்ம தமிழ்நாட்டோட மாநில மரம். ஒரு சிலருக்கு இது தெரியறது கிடையாது. ஒவ்வொரு நாடுகளுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நாட்டுக்கு ஒரு பறவை, ஒரு விலங்கு இது மாதிரி வந்து வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம நாட்டோட தேசிய விலங்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா அது புலி, எல்லாருக்கும் தெரியும். நம்ம நாட்டோட தேசிய பறவைன்னு பார்த்தீங்கன்னா மயில், எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி தேசிய பழம்னு பார்த்தீங்கன்னா மாம்பழம், தேசிய மரம்னு பார்த்தீங்கன்னா ஆலமரம். அந்த வகையில் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு சில சிறப்புகள் இருக்குது. அதாவது தமிழகத்தோட சிறப்புகள்னு பார்த்தீங்கன்னாக்கா தமிழகத்தோட விலங்கு பார்த்தீங்கன்னாக்கா மேற்கு தொடர்ச்சி மலைகளில் அதிகமாக இருக்கக்கூடிய வரையாடு. அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழகத்தின் மரம்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த Panai Maram தான். ஏன்னா வந்துட்டு இப்போ தமிழ் எவ்வளவு மிகவும் பழமையானதுன்னு சொல்கிறோமோ, கல் தோன்றி முன் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி நம் தமிழ் குடின்னு சொல்வது போல இந்த பனை மரமும் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பிலிருந்தே நமக்கு மிகவும் அதிக பலன் கொடுக்கக்கூடியதாகவே இருந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில் இப்போ நாங்களும் எங்கள் பசங்களும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பனை நொங்கு அதை எப்படி பறிக்கிறது, அதில் எப்படி டேஸ்ட் பார்க்கறது, ஒரே மரத்தில் பறித்தோம்னா அது நல்லா இருக்காது, பார்க்குற உங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அப்புறம் ஒவ்வொரு மரத்துலேயும் எப்படி டேஸ்ட் இருக்குது, இல்லை, ஒவ்வொரு மரத்துலையும் எப்படி நொங்கு இருக்கா, அந்த நொங்குல எப்படி டேஸ்ட் இருக்குங்கிறத நாங்களும் எங்கள் பசங்களும் போய் பார்க்க போனோம். முதல்ல ஒரு மரத்தில் வெட்டினோம். அந்த மரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நொங்கு அந்த அளவுக்கு இனிப்பு இல்லை. அதனால் அடுத்த மரத்தையும் பார்த்தோம். இது இப்படியே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தோப்பு உள்ளார இருந்த எல்லா மரங்கள்லையும் வெட்டினோம். ஒவ்வொரு கொலையாக வெட்டினோம். கொலைன்ன உடனே நீங்கள் வேறு கொலையாக நினச்சிடாதீங்க, நாங்கள் சொன்னது பனங்கொலை. அப்புறம் எல்லா பனை நொங்கையும் எடுத்து கொஞ்சம் பதம் பார்த்து சாப்பிட்டோம். அப்படியே மனசுக்கு மட்டும் இல்லை, வயிற்றுக்கும் குளிர்ச்சியாக இருந்துச்சு. அந்த வீடியோவை தான் இப்போ நாங்கள் பார்க்க போகிறீங்க. எப்படி வெட்டினோம், இது நொங்க சொன்னேன். அப்புறம் இந்த நொங்கோட டேஸ்ட்லாம் எப்படி இருந்துச்சு, இதை பற்றி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா இல்லைனாலும் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.